எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி கடலெண்ணெய் பற்றின சின்ன தகவலுங்க. நம்ம இந்த நிலக்கடலை நில நிலக்கடலை பயிர்லேருந்து வர்றது தான் கடலெண்ணெய்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சீனா, இந்தியா, அமெரிக்கா, ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி நாட்டில் தான் எண்ணெயாக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான எண்ணெய்ங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்குது. இது இந்த இந்த எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு இருக்காண்டுங்க. நம்ம டாக்டருக்கு பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பேட் கொலஸ்ட்ரால், குட் கொலஸ்ட்ரால்னு சொல்லி ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ண சொல்லி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பேசினாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா செக்கெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், இதுதான் ரொம்ப நல்லது, மூட்டு வலியெல்லாம் வராமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி மக்களும் என்ன சொல்கிறாங்கன்னா செக்கெண்ணெயில் யூஸ் பண்ணிக்கப்புறம் கடலெண்ணெய் வந்து சாப்பிட்டக்கப்புறம் மூட்டு வலி வரதில்லைன்னு சொல்கிறாங்க. இது வந்து மக்கள் சொல்கிற விஷயம். இது வந்து நம்ம டெஸ்ட்டு வச்சோ இல்லை இது பண்ணியோ பண்ணுறதில்ல. மக்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த மூட்டு வலி வராதனால இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த கொழுப்புன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, இதை வந்து நம்ம வந்து ஒரு இள இளநீர் ஆட்டவோ இல்லை ஜூஸ் ஆட்டவோ நம்ம வந்து குடிக்கிறது இல்லைங்க. இது வந்து நம்ம லிட்டர் கணக்கில் குடிக்கிறது இல்லை. நீங்கள் ஒரு நாலு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலெண்ணெய் அதிகபட்சமாக ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் செலவாகுங்க நாலு பேர் இருக்கிற வீட்டுக்கு. அப்போ ஒரு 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 நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் கடலெண்ணெய்னு வச்சுக்கலாங்க. ஒரு லிட்டர் கடலெண்ணெய்னா முப்பது நாளுங்க, தொள்ளாயிரத்தி பத்து மில்லி தான் ஒரு லிட்டருங்க. அப்போ ஒரு முப்பது மில்லி முப்பது மில்லி அளவுக்கு தான் ஒருத்தருக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். இது இது இந்த கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூட்டு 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 வலியெல்லாம் வராதுங்க. இந்த மூட்டு ஜாயிண்ட்டில் இருக்குல்லங்க, போன் ஜாயின்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாயின்ஸில் நிறைய நிறைய விஷயம் இருக்கும். நீங்கள் போய் கூகுள் பண்ணி பாருங்கள், அந்த ஜாயின்ஸுக்கு தேவையான லூப்ரிகேஷன்லாம் இது இதுலேருந்து கிடைக்குங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீரிழிவு நோயெல்லாம் வராமல் தடுக்கிறது வந்து இந்த கடலெண்ணெய் வந்து நல்ல உபயோகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேன்சருக்கு எதிராக கூட இந்த கடலெண்ணெய் போராடுங்கிறாங்க. இந்த இந்த வயதாகிறத வயதாகிறதும் கூட கொஞ்சம் முதிர்ச்சியும் கூட தள்ளி போடும், ஸ்கின்லாம் நல்லா பளபளப்பாக இருக்கும். இந்த மாதிரி விஷயமெல்லாம் நிறைய தகவல்கள்லாம் இருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் வந்து கெட்ட கொழுப்பே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் வந்து கெட்டித்தன்மை இருக்கிறனால இந்த எண்ணெயை நீங்கள் தாளிக்கும் போது என்னென்னா அந்த காய்கறியோடவோ பருப்போடவோ சுவை மாறாமல் அதே சுவையில் இந்த எண்ணெய் வந்து நமக்கு கொடுக்கும். அதனால தான் இந்த எண்ணெய் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஆயில்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. கடலை வந்து கண்டிப்பாக நல்லதுங்க. இது பேட் கொலஸ்ட்ரால் இல்லை, குட் கொலஸ்ட்ராலுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு ரொம்ப நல்லது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதயத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் போய் ஜஸ்ட் கூகுள் மட்டும் பண்ணி பாருங்கள். இது எனக்கு தெரிஞ்ச சின்ன தகவலுங்க. இன்னும் டீட்டெயிலாக பேசுகிற நிறைய இருக்குது. பட்டு இப்போதைக்கு இது ஒரு தகவலுங்க. நீங்கள் போய் கூகுளில் செக் பண்ணுங்கள் இந்த எண்ணெயோட பெனிஃபிட்ஸை. கண்டிப்பாக பெஸ்ட்டான ஆயிலுங்க. செக்கெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், சந்தேகமே வேண்டாம். ரிஃபைண்ட் ஆயிலு, இந்த மாதிரி மினரல் ஆயிலு இதெல்லாம் தான் வந்து நம்ம உடம்புக்கு வந்து பேட் கொலஸ்ட்ராலு, ஹார்ட் ப்ராப்ளம் வரக்கெல்லாம் இதுதான் காரணங்க. கடலை எண்ணெயில் கண்டிப்பாக வராதுங்க. நன்றிங்க.